அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 29ஆம் தேதி வருது. இந்த ஆனி மாதத்துல இப்ப நடக்க போற சுக்கிர பெயர்ச்சியானது ஆட்சி பலத்துல வரப்போகுது. அதாவது தன் சொந்த வீடான ரிஷப வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது. அதிகார ரீதியா மக்கள் அரசாங்க ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும். மக்கள் அதிகமான ஆடம்பர தேவைகளை நம்பி ஓட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம்னு சொல்லப்படுற ரம்மி சம்பந்தப்பட்டது, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அது என்ன ட்ரேடிங் வாங்கல, அந்த ட்ரேடிங் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்பு, எதில் பணம் சம்பாதிக்கக்கூடியது, ரொம்ப சௌரியமா இருந்துகிட்டு சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி அமைப்புகளால எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது. அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எதுவும் முன்னேற்றம் உண்டா? புதிய ஐடி நிறுவனங்கள் எதுவும் தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாவில ஏதோ ஒரு மூலையிலயோ தொடங்க போறாங்களா? அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள், சௌகரியமான வாய்ப்புகள், வசதியான வாழ்க்கை, ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை சுக்கிரன் தான் பேசும். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி நிலைக்கு வரும்போதுல எந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தங்கம் விலை, குறிப்பா தங்கம் விலை ஆல்ரெடி ஏறிக்கிட்டே தான் இருக்கு. நகை சார்ந்த அமைப்புகள்ல பன்மடங்கு உயரத்தை தொடப்போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரும்போது அந்த நகை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த அமைப்புகள்லாம் விண்ணை தொடும். அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி நிலையில இருக்கார். அப்படின்னா என்ன? கணவன் மனைவியருக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஆண்களாக இருந்தால் உங்களோட மனைவி உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுப்பாங்க. பெண்களாக இருந்தால் இந்த நேரத்துல உங்க கணவர் உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுப்பாங்க. அதாவது வீட்டுக்குள்ள இருந்த சண்டைகள்லாம் ஓஞ்சு புரிதல் ஏற்படக்கூடிய நேரம் வந்துருச்சு. அந்த ஹாப்பினஸ், ஃப்ரீ மைண்ட் செட், ஒரு சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வருவீங்க. ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால உங்களால் நிறைய பேர் சிரிக்கணும் அப்படிங்கறதுதான் இந்த நேரத்துல நேரமே. நீங்க எல்லாரையும் சிரிக்க வைப்பீங்க. அதுக்காண்டி நீங்க என்டர்டைன்மெண்டா என்ன ஒரு ஜோக்கர் ஆக்கிடுவாங்களான்னு கேட்க வேண்டாம். சோ ஜோக்கர்லாம் ஆக்க மாட்டாங்க, ஒரு கௌரவத்துக்குட்பட்ட சிரிப்பா தான் இருக்கும். ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது இருக்கிறார். ராசியாதிபதியோட ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது இருக்கார். சாரி, மாத்தி சொல்லிட்டேன். ராசிக்கு 10ஆம் இடத்துல கேதும் செவ்வாயோட இணைவும் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். ஏமாற்றம் இருக்கும். எந்த வகையில? இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கார்ல ஒரு பழுது இருக்கும், அது தெரியாம நீங்க வாங்கியிருப்பீங்க.
இல்ல உங்க நண்பர்களை நம்பி ஏதாவது ஒரு வண்டியை கொடுக்குறீங்க, அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி உங்கள்கிட்ட திருப்பி கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. சோ அதெல்லாம் ரொம்ப கவனமாவும் என்னங்கிறத பாத்துக்கணும். அவசரப்பட்டு பார்க்காம நீங்க பாட்டுக்கு செக் பண்ணாம வாங்குனீங்கன்னா அது ஏமாற்றத்தை தான் தரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், பெட்ரோல் போட்டு நான் வண்டியை ஓட்டுறேன்பாங்க, கடைசியில பெட்ரோல் போடாம வண்டியை ஓட்டிட்டு உங்க கையில கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த பெட்ரோல் உங்களுக்கு வேஸ்ட் தானே. சோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் கிடைக்கும். இந்த சின்ன சின்ன ஏமாற்றங்களால உங்களுக்கு காமெடி பீஸ் மாதிரி ஒரு சிலர் பண்ணுவாங்க. சோ நெகட்டிவா கொண்டு போயிடாம முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் கொண்டு வாங்க. அதே மாதிரி சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்துல இருக்கிறனால வண்டி வாகனத்துல ஆடம்பரமா இந்த நேரத்துல இருக்கணும். அதாவது நீங்க வந்து ஒரு சாதாரண விஷயத்துக்கு கூட வண்டியை யூஸ் பண்ணணும், காரை யூஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. இப்ப உதாரணத்துக்கு இங்க இருந்து பக்கத்து தெருவுல இருக்கிற வீட்டுக்கு போகணும்னா கார்ல போவோம், கார்ல வருவோம், என்னவா ஆடம்பரமா இருக்கானே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு உங்களை பத்தி வரும். அதே மாதிரி கழுத்துல காதுல எல்லாம் செயின்ல போட்டுக்கிட்டு ஒரு போக்கஸ் போடுவாங்களா, சீன் போடுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லாம் இந்த நேரத்துல நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த நேரத்துல அதிகமா போக்கஸ் போடுவீங்க. கழுத்துல செயின் போட்டுக்கிறது, கையில காப்பு போட்டுக்கிறது, அது இது. அதே மாதிரி அலங்காரம், ஃபேஷன் டிசைனிங். இந்த நேரத்துல ஃபேஷன் டிசைனிங்லாம் நிறைய அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பியூட்டி பார்லர் போவீங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. இந்த நேரத்துல உங்களை அழகுபடுத்திக்கணும், நம்ம அழகா காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொண்டு வருவீங்க. அதே மாதிரி ஆடம்பர சட்டை பேண்ட் யூஸ் பண்றது, ஆடம்பர சுடிதார்ஸ் யூஸ் பண்றது, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் சட்டை பேண்டும், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் சுடிதார், பட்டு புடவை கட்டுறது, அப்படி இப்படின்னு ஒரு பிராண்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. நம்ம வந்து இருக்கோம்னாவே அந்த இடத்துல நம்ம தான் ஆளு அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வரணும்னு நினைப்பீங்க. அதுக்காண்டி செலவாகிற பணத்தை நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. உங்களை பெருமையா பேசணும் அப்படிங்கிறதுக்காண்டி நீங்க எதையும் செய்வீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல தந்தையின் சுகவாசியாக மாற்றப்படுவார். சுகவாசியாக மாற்றப்படுவார்னா அவர் சிரிக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு நீங்க செய்வீங்க, அவர் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீங்க ஏதாவது செய்வீங்க. அதாவது விருட்சராசி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவர் மன மகிழ்ச்சி உங்களால கிடைக்கும். இழந்த சந்தோஷத்தை திருப்பி கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கி தருவீங்க. எல்லாமே சிரிக்கிறதுக்கு ஒரு, அதாவது ஒரு சந்தோஷம் மறுமலர்ச்சிம்பாங்கல்ல, பழசெல்லாம் மறந்து புதியதை கொண்டு வந்துட்டான். அதாவது இப்ப உதாரணத்துக்கு சொல்றேனே, உங்க அப்பா ஒரு கடன் வாங்கியிருக்காரு, அந்த கடனை நீங்க கட்டுவீங்க, ஃபுல்லா செட்டில் பண்ணிடுவீங்க. செட்டில் பண்ணனால எல்லா தந்தைக்குமே ஒரு சந்தோஷம் தானே, குடும்ப பொறுப்பை நம்ம பையன் பாக்குறான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரும்ல. எல்லாமே பாருங்க, நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு இழப்பீடு மாதிரிதான் இருக்கும். அந்த இழப்பீடால நிறைய சந்தோஷங்கள் உங்களால பல பேருக்கு கிடைக்கும். நீங்க ஒரு விஷயத்தை இழப்பீங்க, ஒரு 10 ரூபாய் பணத்தை இழக்கிறதா இருக்கலாம், இல்ல தேவையில்லாம ஒரு மணி நேரத்தை மத்தவங்களுக்காண்டி செலவு பண்றதா இருக்கலாம், இல்லாட்டி உங்களோட பொருளை கொடுக்கறதா இருக்கலாம், இல்லாட்டி உங்களோட நகையை கொடுக்கறதா, அதாவது உங்கள் சார்ந்த அமைப்புகள்ல எதையோ ஒண்ணு கொடுக்கறனால உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் உங்களை நினைச்சு பெருமிதமா நினைக்கிற மாதிரி, சந்தோஷமா நினைக்கிற மாதிரி. இப்ப ஒண்ணும் இல்லை, யாரோ பண்ண பிரச்சனைக்கு நீங்க மன்னிப்பு கேட்கறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மன்னிப்பு கேட்கறதுனால உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை பெருமிதமா நினைப்பாங்க, சந்தோஷமா நினைப்பாங்க. அந்த மாதிரி தன்மைகள் தான் வர அப்படிங்கிறத சொல்றேன். இந்த சுக்கிரனானது அந்த மாதிரி விஷயங்கள் தான். கௌரவ பட்டங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு கௌரவ பட்டமே கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு திருப்பணி செம்மல், ஆன்மீக செம்மல், அப்படி இப்படி ஆன்மீக சொற்பொழிவாளர். ஏன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பாக்குது. சோ இந்த நேரத்துல ஆன்மீக சொற்பொழிவாளர்கள்லாம் நீங்களாம் ஆகலாம், அதனால ஒரு பேர் கிடைக்கும். சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாராளமா நீங்க பயன்படுத்திக்கலாம். சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எங்கே கவனமா இருக்கணும்? தந்தை விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்? ஏன்னா இந்த நேரத்துல அவங்க வந்து ரொம்ப ஹாப்பினஸா இருக்கிறனால எதையுமே யோசிக்காம துணிஞ்சு செஞ்சிருவாங்க. சோ தந்தையோட விஷயங்கள் சம்பந்தப்பட்ட எல்லாத்துலயுமே அவருக்கு ஊக்கத்தை கொடுக்கறதோட கொஞ்சம் நிதானமா பின்வாங்கி நீங்க செயல்படுறது நல்லது விசாக நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா ராசிக்கு 9ஆம் அதிபதி சந்திரன், உங்களுக்கு பாதகாதிபதி, உங்க நட்சத்திராதிபதிக்கு அவர் எதிரி. சோ நீங்க தான் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய வேண்டியவர்கள் தந்தை விஷயத்துல. தந்தை உங்களால சிரிப்பார், நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சாதகமா இருப்பீங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் உங்க நட்சத்திரத்தின்படி இந்த நேரத்துல அவர் துணிச்சல்ல நிறைய தவறுகள் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்றேன். சோ அவசரப்பட்டு இப்போ ஒண்ணு இல்ல, ஒரு லாட்டரி டிக்கெட்ல வந்து நம்ம பையன் சப்போர்ட் பண்றேன், ஒரு 1000 ரூபாய்க்கு லாட்டரி டிக்கெட் வாங்கணும்னா அந்த 1000 ரூபாய் யாரு பொறுப்பாவாங்க? சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி நீங்க தான தர்மம் பண்றதும் ரொம்ப கவனமா பண்ணணும். தப்பான ஆட்களுக்கு உதவி பண்றதுனால அது மூலியமா வர பிரச்சனைகளையும் நீங்க இந்த நேரத்துல பாப்பீங்க. ரொம்ப ரொம்ப பார்த்து எதையும் செய்யணும் அப்படிங்கிறத சொல்றேன். நிதானம் அறியாமல் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கவங்க நிதானமற்று போயிருவாங்க. அதே மாதிரி மேலதிகாரிகள் இந்த நேரத்துல உங்களை வச்சு செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா வச்சு செஞ்சாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதை பண்ணிட்டு போவாங்க. இப்போ ரொம்ப நாளா பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு கடினமான வேலையை கொடுத்து உங்களை தூக்கி விடுவாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல ஐடி ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் நிறைய பேருக்கு டீம் லீடர் பொசிஷன் கிடைக்கும். ஏன்னா அந்த ஒர்க் ப்ரெஷர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டியே டீம் லீடர் ஆக்கும். ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக்கணும், வேலை சுமையை பணிச்சுமையை அதிகமாக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டியே டீம் லீடர். நிறைய பேர் கம்பெனியே ஷிஃப்ட் மாறுவீங்க. இங்க இருந்தா எனக்கு பதவி உயர்வு கிடைக்க மாட்டேங்குது, அதனால அங்க நான் போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பதவி உயர்வுக்காண்டியே நிறைய பேர் கம்பெனியே ஷிஃப்ட் பண்ணுவீங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? உடல்நிலை சார்ந்த அமைப்புன்னு பொறுத்தவரையும் இந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகளை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் சம்பந்தப்பட்டது, டீ அதிகமா சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா இதெல்லாம் செரிமான கோளாறுகளை உருவாக்கி அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும், சரிங்களா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே ஏற்றம். குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களால சந்தோஷம் இருக்கும் எல்லாருக்குமே. அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் அவங்களால, அனுஷ நட்சத்திரக்காரர் சிரிக்கிறீங்களோ இல்லையோ, அவங்களால எல்லாரும் சிரிப்பீங்க, அவங்களால எல்லாரும் சிரிப்பாங்க.
அனுஷ நட்சத்திரக்காரர் சில சமயத்துல நிறைய பேர் சுப நிகழ்ச்சிகளே நடத்துற மாதிரி இருக்கும். திருமணம் அமைப்பு அனுஷ நட்சத்திரக்காரருக்கு திருமண அமைப்பு நடக்கும். இல்ல அனுஷ நட்சத்திரக்காரருக்கு காதுகுத்து நடக்கும். இல்ல அனுஷ நட்சத்திரக்காரர் ஏதாவது அவங்க குழந்தைகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்ல வேற ஏதாவது சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் பண்ணலாம். இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க பார்ட்டி கொடுக்கறது. சோ இந்த மாதிரி விஷயங்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு நிறைய நடக்கும். சுப நிகழ்வுகள் உங்களால் நடக்கும், உங்களை தலைமைப்படுத்தி அந்த சுப நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். முக்கியமான ஆளா நீங்க இருப்பீங்க அந்த சுப நிகழ்ச்சியில. சோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்கும். நண்பர்களால ஒரு நல்ல நட்புறவு, நிறைய ஆதாயமிக்க பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான விஷயங்களா எல்லாமே நடத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அனுஷ நட்சத்திரக்காரர்கள் யாராவது டைவர்ஸ் பண்ணியிருக்கவங்க இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு பத்தி நீங்க யோசிக்கிறீங்களா? இந்த நேரத்துல அது கிடைக்கும். இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல பரிபூர்ணமா கிடைச்சு நல்ல முறையில கொண்டு வரலாம் அப்படிங்கிற அமைப்புகளும் இருக்கு. வாழ்க்கையை ஏற்கனவே இழந்தவங்க புதுசா வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நல்லா இருக்கும். அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பல வகையில முன்னேற்றத்தை தரும். அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகள்ல பல வகையில முன்னேற்றத்தை தரும். ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் அந்த சனியின் தாக்கமானது சிறிது காலத்துக்கு கொஞ்சம் பாதிப்பு நீங்கி சுக வாழ்க்கைக்கு உண்டான அனுமதிகளை கொடுக்கும். சிரிக்கிறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்கணும் சுக்கிரனோட கட்டளை இருக்குல்ல, சோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு போறதுக்கு பரிபூர்ணமா ஏற்பாடு பண்ணலாம். வெளிநாடு சார்ந்த வாழ்க்கையை வாழ்றவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டமா இருக்கும். வேலை சார்ந்த அமைப்புகள் எல்லாம் முன்னேற்றம் இருக்கும். ஐடி துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு நிச்சயம் ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இந்த நேரத்துல நீங்க வாங்கி போட்டுக்கிற தன்மை இருக்கும். இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, கழுத்துல காதுல எல்லாம் நகையை போட்டுக்கிட்டு நான் ஒரு பெரிய பிஸ்தா அப்படின்னு சுத்தலாம். அந்த மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பியூட்டி பார்லர் போற அமைப்பு, நகை தன்னை அழகுபடுத்திக்கும் தன்மையில இந்த நேரத்துல அனுஷ நட்சத்திரக்காரர்கள் நிறைய செயல்படுவாங்க. சரியா? அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே நல்லா இருக்கும். சுப விரயங்கள். இப்ப சுப விரயங்கள்னா புதுசா வீடு கட்டலாம், அது ஒரு சுப விரயம் தான். தான் பெற்ற பிள்ளைகளுக்கு கல்யாண நிகழ்வுகளை நடத்தி வைக்கலாம். தான் பெற்ற பிள்ளைகளுக்கு நகை செஞ்சு போடலாம், சீர்வரிசை செய்யலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இந்த நேரத்துல நிறைய நடக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி இந்த செலவால ஒரு ஆதாயமும் இருக்கும், ஒரு வருமானமும் இருக்கும், சகலவித யோகங்களும் இருக்கும். அதே மாதிரி இதெல்லாம் கேட்டை நட்சத்திரம் தான் பெற்ற பிள்ளைகளுக்கு தன் குடும்பத்துக்காக வீடு கட்டுறேன் அந்த மாதிரி தான் கொண்டு வருமே ஒழிய தனக்கு இந்த நேரத்துல சுக நிகழ்ச்சிகளை பண்ணிக்க முடியாது. தன்னை இப்ப ஒண்ணும் இல்லை, கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் நடக்குமான்னு கேட்டா இந்த நேரத்துல வாய்ப்பு ரொம்ப குறைவு. சோ இந்த நேரத்துல கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாய்ப்பு குறைவுங்கிறனால கொஞ்சம் இப்ப திருமணத்துக்கு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நடக்கும்ல அந்த செலவுகள் வேணா நடக்குமே ஒழிய திருமண செலவுகளா இந்த நேரம் நடக்காது. இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்புமே கொஞ்சம் தட்டுப்பட்டாலும் படும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டு செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த நேரத்துல செலவு பண்ணலாமா? உதாரணத்துக்கு என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ற செலவு பண்ண நடக்குமா? நடக்கும். ஆனா அது உங்களை தலைமைப்படுத்தி நடக்காது. அதுதான் இங்க மேட்ரு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகளால நல்ல ஆதாயம் உங்களுக்கு இந்த நேரத்துல இருக்கு. வாகனம் சார்ந்த அமைப்பால நல்ல ஆதாயம் இருக்கு. அதுவும் இல்லாம புதன்கிறனால நீங்க இதை தரகர் சம்பந்தப்பட்ட இதுல இருக்கும் போதுல ரொம்ப ரொம்ப முன்னேற்றத்தை தரும், ரொம்ப போக்கஸ்டான லைஃபை தரும். அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு, நான் திரும்பவும் சொல்றேன், முதல் திருமணத்துக்கு இங்க வேலை இல்லை. இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல பரிபூரணமா எல்லா வகையிலையும் சப்போர்ட்டிவாவே கிடைக்கும். சரிங்களா? சோ நீங்க இது மாதிரி விஷயங்கள் நெகட்டிவான விஷயங்கள் பாசிட்டிவா நடக்குமானா நெகட்டிவா இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நிறைய பாசிட்டிவா நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.